நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு சந்தன கடத்தல் வீரப்பன் அவங்களுடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு, மூலனூர் காடு, இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் இந்த சமாதி தான், அந்த நடுவில் இருக்க சமாதி தான் வீரப்பன் புதைச்ச இடம். இங்கே பாருங்கள், சுற்றியும் பசங்கள்லாம் வந்து கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. பாலமலை. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம். இந்த மேட்டூர் டேம் இங்கேருந்து பாருங்கள், அவர் சமாதியிட்டிலேருந்து சும்மா ஒரு நூறு அடி தூரத்தில் தண்ணி இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் தண்ணி வந்திருக்குங்க. பாருங்கள், மேட்டூர் டேம் ரொம்ப பக்கத்துலேயே தண்ணி நூற்றி இருபது அடி இருக்கிறதுனால பக்கத்துலேயே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரு புரட்டாசி மாதத்தில், அக்டோபர்னு நினைக்கிறேன், அக்டோபர் மாதத்தில் வீரப்பனுடைய அந்த மரணம் நிகழ்ந்து இந்த இடத்துல வந்து புதைச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு காவல்துறைக்கு சவால் விடக்கூடிய ஒரு நபராக திரு வீரப்பன் இருந்திருக்காங்க. அவரை பற்றி பல த தவறான செய்திகள் அல்லது அவரை பற்றிய ஒரு மோசமான மதிப்பீடுகள் எல்லாமே இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட மக்களால் அவரை வந்து இன்றைக்கும் தெய்வமாக வணங்குறாங்க. நான் இங்கே வரும்போது பார்த்தேன், நிறைய பேர் வண்டியில் வந்து வந்து அவரை வணங்கிட்டு இருந்ததை நான் பார்த்துருக்கேன், பார்த்தேன். ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்திருக்கார். அதனால் நாம் இந்த இடத்துல எந்த விதமான ஒரு நெகட்டிவ் ஒரு வாய்ஸும் விட வேண்டாம், தேவையில்லை. இவர் காலத்தில் வந்து இந்த ராஜகுமாரை கடத்தினது, காவிரியில் தண்ணீர் திறந்து விட சொன்னது, இது போன்ற பல விஷயங்கள் நடந்திருக்கு இந்த இடத்துல. இந்த பாறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீரம் விதைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. வீரம் விதைக்கப்பட்டுள்ளது வீரப்பன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த இடம்தான் மேட்டூர் டேம்லேருந்து ஒரு சரியாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சமாதி அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய மலை கரடு மாதிரி, அந்த கரட்டுக்கு நடுவில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியுது நமக்கு, த தண்ணி நல்லாவே தெரியுது வந்து. நமஸ்காரம். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.